வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா 33 சென்ட்டு புஞ்ச இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து 70 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்பட்டுலேருந்து 35 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. உத்திரமேரூர்லேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவுக்கு பக்கத்து வில்லேஜ் காமிச்சிருப்பேன், பாருங்கள். இந்த இடத்துக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு வில்லேஜ் இருக்குங்க. இந்த சென்டராக இருக்குது. ஸோ ஒரு இயற்கை சூழ்நிலை கண்டிப்பாக இந்த இடத்துல இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 33 சென்ட் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம், கொய்யா மரம், ஒரு கோழி பண்ணை மாதிரி சின்னதாக வச்சுருக்காங்க. நீங்கள் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டிட்டு கூட இந்த இடத்துல வந்து இருக்கலாங்க. ஸோ வீடியோவில் காமிச்சிருப்பேன், பாருங்கள். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 14,400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. ஸோ ஆல்ரெடி போட்ட பிளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பிளாட் வாங்கி இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் பண்ணியிருக்கு. ஸோ வந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன், பாருங்கள். வழி வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக கட் பண்ண பிளாட் வழி தாங்க இது வந்து பார்த்திங்கன்னா. இந்த இடம் இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த பிளாட் வந்து ஆல்ரெடி எல்லாமே சேல் ஆகிடுச்சுங்க. ஸோ வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் தாங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம், கொய்யா மரம் எல்லாமே பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் கூட இருக்குங்க. எல்லாமே டோட்டலாக வீடியோவில் காட்டுறேன், பாருங்கள். இந்த இடத்த சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பிளாட்டு தாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் இடமும் இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல் மெயின்டைன் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வளம், ரொம்ப தண்ணி வளம் மிக்க இடங்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா. இதில் இருக்கிற போரோட தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிங்கிங் வாட்டராக கூட யூஸ் பண்ணலாம். சால்ட் வாட்டர் இல்லைங்க இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இது உள்ள தோட்டத்தில் எல்லா வகையான செடி நட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இடம் வாங்கி இதெல்லாம் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க. கண்டிப்பாக இதை வந்து ஒரு 3 இயர்ஸாக இவங்க வந்து பார்த்திங்கன்னா டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. 3 இயர்ஸ் மேலே ஆகுதுங்க. ஸோ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃபென்சிங் பண்ணி கேட்டு போட்டு எல்லாமே பக்காவாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்துக்கிறதுக்கும் ஒரு வாட்ச்மேன் இருக்காங்க.
ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தண்ணியை வந்து யூஸ் பண்ணி ஃபுல்லாகவே வந்து நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு செட்டாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சிறந்த இடங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கோழி, நாய் எல்லாமே வளர்க்குறாங்க. டோட்டலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 டாக் வந்து வளர்த்துட்ருக்காங்க. ஸோ இபி கனெக்ஷன் இருக்குங்க இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா. இந்த தோட்டத்தில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன், பாருங்கள். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழி பண்ணைக்காக வச்சுருக்காங்க. லாஸ்ட்டு ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு 4-5 டாக் இருக்குங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ சென்டர் ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்டு மாதிரி யூஸ் பண்ணி வாட்ச்மேன் தங்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லா மரமும் இருக்குங்க. தென்னை மரம், சப்போட்டா, மாமரம், நெல்லிக்காய், லெமன் எல்லாமே இருக்குங்க. போர் வந்து பார்த்திங்கன்னா இதில் போர் போட்டிருக்காங்க. டேங்க் ஒன்று இருக்குது. ஸோ எல்லாமே ஃபுல் செட்டப்பில் இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு ஃபார்ம் லேண்ட் வந்து பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் வந்து நல்ல ஒரு சிறந்த இடங்க. அதுவும் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக இடம் இல்லாமல் கம்மியான இடம் தான் வந்திருக்குங்க. 14,400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 33 சென்ட் இருக்குங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடியும் காமிச்சிருப்பேன், பாருங்கள். லெமன் இருக்குது, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் காய் காய்ச்சி வர வேண்டியதுங்க. இந்த தென்னை மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக வந்து கொலை தள்ளும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷத்தில் தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா இளநீர் கொடுக்க வேண்டிய இது வந்துங்க. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இளநீர் காய்க்கும். ஸோ எல்லாமே இருக்குது பாருங்கள். கற்றாழை, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா, மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷத்தில் 4 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இளநீர் காய்க்கக்கூடிய மரங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2, 2.5 வருஷம் 3 வருஷம் ஆக போகுது. ஸோ நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக வந்து கொலை தள்ளும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலா மரமும் இருக்குங்க, காமிச்சிருக்கேன் பாருங்கள். கொய்யா மரம், லெமன். ஸோ இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முழு நெல்லிக்காய் இருக்குது, 2 முழு நெல்லிக்காய் மரம் இருக்குங்க.
கொய்யா செடி, மாஞ்செடி, மாமரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் லாஸ்ட்டு இது வீக் அறுத்தாங்க. ஒரு 2-3 காய் மட்டும் வச்சுருக்காங்க. இதோட சைஸ் மட்டும் பாருங்கள். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ரீனிஸாக இருக்குங்க. ஸோ ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. வீடியோவில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கண்டிப்பாக 33 சென்ட்டில் ரொம்ப ரேரான இடங்க வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் இவ்வளோ மரங்கள்லாம் செடியெலாம் வச்சு பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க, டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இபி கனெக்ஷன், ஃபுல்லாக ஃபென்சிங், கேட் போட்டிருக்காங்க, ஒரு வாட்ச்மேன் இருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 25 லேக்ஸ் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து எனக்கு தெரிஞ்சு லோ ப்ரைஸ் தாங்க இது வந்து பார்த்திங்கன்னா. ஸோ எல்லாமே டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தாங்க. டைரெக்டாக ஓனர் டு ஓனர். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. ஒரு ஷெட்டெல்லாம் கட்டியிருக்காங்க. இன்க்ளூடிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 25 லேக்ஸ்க்குள்ளே அடங்குங்க. நெகோஷியபிள் தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டு போகிறேங்க. Thank you.